வேணாங்கண்ணின்னு சொல்லுவோம், அதாவது பெரிய நெத்திலின்னு சொல்லுவோம். இது நெட்டு பார்த்தீங்கன்னா 3000 ரூபா. அது அப்படியே. இது சின்ன நெத்திலி 2500 ரூவா. அது வெலை மீன். இது இந்த நெட்டு அப்படியே ஒரு நெட் இருக்கும் அப்படியே 3500 ரூவா. அது இன்னைய ரேட்டு. கிலோவுக்கு எப்படி பார்த்தாலும் 4 இருக்கும். புது மீன். இந்த நெட்டில் ஃபுல்லாக ஓரம் இருக்குது. 3500 ரூவா. 3500 ரூவா. அது நெட்டு ஃபுல்லாக இருக்குது. என்னென்ன இருக்குது அதில்? வெலை மீன் இருக்குது. வேறு போத்தல் இருக்குது. எல்லாம் கலப்பாக இருக்குது. இதான் ஓரா. இது ஒரு சைஸ் ஓரா. எவ்வளோ சொல்லுது கிழங்கா?
2000 ரூபாயா?
2000மா? நீங்கள் என்ன ரேட்டு கேட்டீங்க?
2000 ரூபா கேட்டால் என்ன கேட்குறது?
குறைச்சி கேட்க வேண்டியதான். 1500 கேட்டிங்களா இல்லையா? அடிக்கும்.
இந்த இந்த குட்டி கிழங்கு 1800 ரூபா காசு கொடுத்தா கொட்டுவேன். 1800 ரூபா, 1800 ரூபா, 1800 ரூபா, 1800, 1800.
3000 ரூவா சங்கரா ரேட்டு. நெட்டு அப்படியே.
இங்க வாடி.
ஓரா நெட்டு எவ்வளோ இது? இந்த ஓரா என்ன ரேட்டுக்கா அது நெட்டு சின்னது?
இது 2000 கொட்டுறாங்க. எல்லாம் அளந்தாச்சு. இப்போ இது 2000 பாக்ஸ்
இது உரிக்க வேண்டியது இல்லை.
சமைக்கணும்.
பரலா, அந்த மீனோட பேர் பரலா.
கொட்டி காட்டவா?
என்ன ரேட்டு?
7000 ரூபா கொட்டி காட்டுறேன். ஒரு பாறை மிஸ் வந்தா நீ காசு கொடுக்கணும்.
7000 ரூபா இந்த பாறை அப்படியே. படங்கா திருக்கன்னு சொல்லுவோம் அந்த சைடில். 2000 ரூபா இது அப்படியே நெட்டு. இறாலு பாருங்க, பவுனு போல இருக்கு இந்த இறாலு. ஆத்தா 5000 ரூபா கேட்குது நெட்டு அப்படியே.
ஹலோ,
ஒரே சைஸாக தான் இருக்கும். ரெட்டியர் இறால்னு எங்கள் சைடில் சொல்லுவோம். நீங்கள் என்ன இறால்னு சொல்லுங்கள். ஒரே சைஸ் தான். 5000 ரூபா அப்படியே நெட்டு.
இந்த ராஜா, அந்த காசை வாங்கிக்க. 2800 ரூபா இருக்கு. ஏன்பா
2000 ரூபா இது நெட்டு.
ஒன்றுக்கு எவ்வளவு? ஒன்றுக்கு எவ்வளவு?
அவர் ரெண்டையும் சேர்த்து கேட்கறாரு.
நான் ரெண்டையும் சேர்த்து கேட்கல, ஒன்றுக்கு தாங்க விலை கேட்டேன். எவ்வளோ உண்டு?
சொல்றேன், ஒண்ணுக்கு தான் விலை சொல்றேன்.
3000 ரூபாயா?
ஒரு நெட்டு 3000 ரூபா.
அவங்க என்ன எவ்வளவு விற்கிறாங்க?
அவ்வளோதான்.
1000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. 2000 குறைஞ்சு நண்டு கொட்டலாமா?
நண்டை பாக்குறியா?
அது இருக்கட்டுமா, அது பொழிச்சாதான் இருக்கு. 2500 ரூபாய் கொட்டணும் நண்டு. 2000 ரூபாய் குறைச்சு கொட்ட மாட்டேன்.
கொட்டலாம், பெருசா இருந்தாதான் கொட்டலாம்.
ஓரளவு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே உள்ள மீன் எல்லாமே காமிச்சிருக்கோம். அதாவது இந்த இங்கே வந்து நெட்டு நெட்டாக அந்த கூட கூடையாக வந்து ஏலம் போகக்கூடிய இடம். அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன காமிக்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, எக்ஸ்போர்ட் மீன், அதாவது கிலோ கணக்கில் போட்டு அனுப்புகிற மீனை தான் நம்ம காமிக்க போகிறோம். அதையுமே அதாவது என்னென்ன மீன் இருக்குன்னு ஃபுல்லாக காமிக்க. ரொம்ப பேர் என்னென்ன மீன் இருக்குன்னு கேட்குறீங்க. இப்போ ஓரளவு இந்த மீனை காமிச்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் எக்ஸ்போர்ட் மீன் என்னென்ன மீன் இருக்குது, என்னென்ன ரகம் இருக்குன்னு காமிக்கலாம் வாங்க. இங்கே உள்ள மீன் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் வெளியூருக்கு இங்கே உள்ள மீன் தான் வந்து மேக்ஸிமம் அனுப்புவாங்க. எல்லா ஊருக்குமே வரக்கூடிய மீன் இந்த இடத்துல இருந்து தான் வரும். இப்போ நம்ம காமிச்சது எல்லாமே மேக்ஸிமம் லோக்கல் தான் அந்த மீன் எல்லாமே போகும். வெளியூருக்கு அனுப்பக்கூடிய ஒரு பெரிய பெரிய மீன்னா இந்த இடத்துல இருந்து தான் ஏலம் விடுவாங்க. இந்த மீனோட பேர் வந்து பரலான்னு நாங்கள் சொல்லுவோம்.
மற்ற ஊரில் என்ன பேர் சொல்கிறீங்களோ அது கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள்.
ஒரு கிலோ 250 ரூபான்னு ஏலம் எடுத்துருக்குறாங்க. இந்த மீன் வந்து பரலான்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த மாதிரி தான் வந்து ஏலத்தில் வந்து அதிகமாக யார் கேட்குறாங்களோ அவங்ககிட்ட கொடுத்துருவாங்க. இந்த பாறை மீன் வந்து ஏலம் வந்திருக்கு. இன்னும் வந்து ரேட்டு வந்து நிர்ணயிக்கல, அது வரைக்கும் கொஞ்சம் லேட்டாக தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம நண்டை காமிக்கிறோம் பாருங்கள். இந்த புளு நண்டு, இது
புளு நண்டை பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே மார்க்கெட்டில் கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். காரணம் வந்து ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருக்கும். இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா 400 ரூபாய் ஆரம்பித்து 465 ரூபான்னு வந்து ஏலம் ஓடிக்கிட்டு இருக்குது.
இந்த சைடில் என்னென்ன மீன்
மீன் வரும்னு கேட்டிருக்கிறீங்க. நம்ம வந்து நிறைய மீனை நம்ம காமிச்சிட்ருக்கோம். நம்ம சைடில் மீன், நண்டு, இறால் எல்லாம் காமிச்சிருக்கோம். உங்களுக்கு எது வேணாலும் இதில் ஒரு ஃபோட்டோ பிடிச்சிட்டு இந்த மீனோட ரேட் என்னன்னு கேட்டால் நான் கரெக்டாக சொல்லிடுவேன். நண்டுமே ஏலம் முடிஞ்சிருச்சு. 465 ரூபான்னு இங்கேயே ஏலம் போயிருக்கு. அதுக்கப்புறம் எவ்வளோ சேல்ஸ் ஆகும்னு நீங்களே பாருங்கள். இப்போ வஞ்சிர மீன் நம்ம காமிச்சிடலாம். எங்கள் ஏரியாவில் வந்து வஞ்சிர மீனுமே வந்து 800 ரூபா இந்த சைஸ், 900 ரூபா சைஸுமே போயிருக்கு. ஆனால் இன்றைக்கி நடக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா ரேட்டு அப்படியே ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஒரு கிலோ ஃபஸ்ட்டே வந்து 900 ரூபான்னு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படியே ஏலம் போயிட்டுருக்கு. 910, 920 அப்படியே ஏறி பார்த்திங்கன்னா இப்போ என்ன ரேட்டு இந்த ஏலம் ஓடிட்டுருன்னு கேட்டிங்கன்னா 1000 ரூபாய் தாண்டிடுச்சு. இதுக்கு காரணம் வந்து வஞ்சிர மீன் வந்து நிறைய ஹோட்டலுக்கு வந்து வாங்குறதுனால பார்த்திங்கன்னா அதனால் ரேட்டு எப்பொழுதுமே ஜாஸ்தியாக தான் போய்ட்டுருக்கு. எப்படி பார்த்தாலும் ஒரு கிலோ 1200 ரூபா வந்துடுது வஞ்சிர மீன்.
300 ரூபா முருகேந்திர விலை. கூப்பிடு, விலை இருக்கா இல்லையான்னு கேட்கறதா கூப்பிட்டு சொன்னேன்.
மீன் பொம்மைன்னு சொல்லுவோம், அப்புறம் மயில் கோலான்னு சொல்லுவோம். புள்ளி ஓரா, இதுவும் ஓரா தான். நாங்கள் உரண்டன்னு சொல்லுவோம் எங்கள் சைடில். சூற மீன் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் அரை கிலோ 1 கிலோ சைஸு. எல்லாம் ஒரே சைஸாக தான் இருக்கும். 400 ரூபா போகுது. ஒரே சைஸு. 30, 32 இருக்கும் கவுண்டு. 40. சி ஒயிட்டு இந்த இறால் பேர். எக்ஸ்போர்ட் இறால்.
இந்த மீன் எங்கள் ஊரில் என்ன மீன் சொல்லுவாங்க கேட்டிங்கன்னா பன்னி மீன் சொல்லுவோம். அப்புறம் வந்து இதோட பேர் வந்து களவாளி புள்ளி கலவான்னு சொல்லுவோம். உடம்பெல்லாம் புள்ளி புள்ளியாக இருக்கும். இந்த மீனுமே சுவை சூப்பராக இருக்கும். இது வந்து டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். உங்கள் ஊரில் என்னென்ன பேர் சொல்லி கூப்பிட்றீங்கன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கோழி மீனில் வந்து வேஸ்டேஜ் நிறைய தான் வரும். காரணம்னு கேட்டிங்கன்னா அந்த தோல் வந்து ரொம்ப மொத்தமாக இருக்கும், அழுத்தமாக இருக்கும். மற்ற மீனில் வந்து நீங்கள் வெட்டும் போது அந்த உள்ளே உள்ள பாகத்தை கழிவை தான் நம்ம எடுத்து போடுவோம். இந்த மீனை பொறுத்தளவுக்கு அந்த தோலே வந்து வேஸ்டேஜ் தான். ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா ஒரு அரை கிலோ இருக்கிறதுக்கு இல்லை 400 தான் இருக்கும். இந்த மீன் வந்து கழிவுகள் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் ரேட்டு வந்து 400 ரூபா போகும். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அது யாருக்காச்சும் மீன் வேணாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள், கண்டிப்பாக வாங்கி தரேன். அதான் ரெண்டு ரேட் இருக்குது. இங்கே வந்து கம்மியாகவும் எடுக்கலாம், ஹையஸ்ட்டாகவும் எடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ஷேரிங் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ரேட்டில் எடுக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். நிறையா அதுக்கு தகுந்த மாதிரி வழிகள் இருக்குது.